ஹேக்கர்ட்டு தான் அடி வாங்கியிருக்கோம்.
இருங்க, பேக்கர் அடிக்கிறேன். ஹேக்க போட்டு வரேன் இருங்க. வச்சு அப்புறம் இறங்க கூப்பிடலாம்.
இவரு ஹரிபுரோ ஹரிபுரோ வரல, அதான் ஹேக்கரா வராங்க. அவர் வந்தாருன்னா அவர் அடிச்சிருப்பாரு.
ஒரு ஹேக்கர் போட்டு.
ஏய் அர்றா, ஒரு அடி தான்டா. தொட்டினா விழுந்துருவான், அவ்வளோதான். நைஸ். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
உங்களை காப்பாத்த
வருவான். அங்கே பாரு. ஏ நீர் இரு, அது அது ஏறாத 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 அகதி இரு, வெயிட் பண்ணு.
இந்த அடுத்த ஹேக்கர் வந்து விட்டார். அடுத்த ஹேக்கர் ஏ லெஃப்ட் ஏ வந்துட்டான்டா. வந்தோடனே என்னை தான்டா அடிச்சான்
ஏ அடிக்கடா, ஓடுறீங்களே. நாங்க கொக்கா மக்கா.
ப்ரோ.
டேய் ஏ இந்த பறந்து வரான் பாரு பின்னாடி.
அண்ணா அடுத்து எவனோ பறந்து வரான் ப்ரோ, பறந்து வந்துட்டான்.
அட்ரா அட்ரா பின்னாடி யாரோ. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க அகதி?
ஏ லூசு பையன் எங்க எவனோ வரான்டா.
இன்னொருத்தவன் பின்னாடி வெளியில தான்டா இருக்கான்.
நான் பின்னாடி
நீ அவனெல்லாம் விட்டுறா.
இந்த ஒருத்தன் வந்துட்டான்.
வந்துட்டான் வந்துட்டான், உள்ள வந்துட்டான். பாத்தியாரா காப்பாத்து. கவர் போ, கவர் போ, கவர் போ, கவர் போ, நீ கவர் போ, நீ கவர் போ.
ஏ இன்னொருத்தன் வரான், இன்னொருத்தன் வரான். ஆதி கவருக்கு போ.
வருவான் திருப்பி இங்க குதிப்பான்.
ஆமா இல்ல
அடி. இந்த வரான் பாரு,
ஆமா இல்ல புல்லட்
அடிடா. ஆ
புல்லட் புல்லட் இல்ல
அடே அடே பைத்தியமே.
சூப்பர்.
புல்லட் இல்ல
ஏ அவன் கவருக்கு போயிட்டான்டா. டேய் டேய் லூசு பையன் அவன் கவருக்கு போயிட்டான்
ஆனா எனக்கு இல்ல, எனக்கு புரிய இந்த அகதி பையன் இருக்கான் பாரேன்.
ஆமோ இல்ல ஆமோ இல்ல. அதான் நீங்க
ப்ரோ.
டேய் ஏன்டா ஓடுற?
புல்லட் இல்ல புல்லட் இல்ல வச்சுக்கிறேன்.
சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்க. ஒருத்தனும் உனக்கு ரெண்டரை ஆகலையா?
டேய் என்னை அடிச்சு தொலைங்கடா
புல்லட் இல்லண்ணே. நான் எவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கேன்? கேசர் கேக்குதா இல்லையா?
ப்ரோ. இவன் சுடுதான் சுடு, பாதி பிளேட தரையில சுட்டான் ப்ரோ.
டேய் எனக்கு புரி அது ஏன்டா எல்லாரும் இங்கேயே வந்தாங்க?
ப்ரோ என்னன்னு
ரெண்டு
அது அவங்கள தான் கேட்கணும், என்னையா கேக்குறீங்க?
தெரியல,
மனசாட்சி இல்லாம எல்லாரும் ஒரே இடத்துக்கு வராங்க. வா, ஏய் அங்கேயே போண்டா வாடா. என்ன
கரெக்டா நாளே புல்லட் தான் இது சுடுவா எவ்வளவு சொல்லுவேன்.
வெறியாயி ப்ரோ, சத்தியமா வெறியாயிடுச்சு ப்ரோ. என்ன கதை வந்து ப்ரோ. நான் அங்கிட்டு வந்துட்டேன் ப்ரோ. வந்ததுக்கு அப்புறம் அடி விழுது. ப- ப- பருந்து வாசுவா யாரு ப்ரோ அவன்?
Awesome.
இதுக்குங்க விடாதீங்க எல்லாத்தையும். இங்க ஒருத்தன் எக்ஸூட்காரா இருக்கான் பாத்து
எங்க காணோம்?
இருந்தான். இப்ப என்னை அழுத்தி விட்டானே. எல்லாம் வச்சிருந்தேன், எல்லாம் போச்சு.